042 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் நம்ம குறிப்பாக வந்து நம்ம நேற்று லைவில் சொல்லும்போது என்ன சொன்னால், சி போர்டு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதை கூட நமக்கு 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9க்கு 2 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அழகாக மேட்ச் வந்து. அதே மாதிரி நம்ம நேற்றே நாலாம் நம்பர் தான் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது நம்ம நேற்றே நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு. ஏன்னா நாலாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வர வேண்டிய நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. ஸ்ரீசக்தி 18ஆம் தேதி ஸ்ரீசக்தியினுடைய 498வது குழுக்கள். சரிங்களா? இதிலே போன வாரம் நமக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா? போன வாரம் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க ஸ்ரீசக்தி 493. இதில் நமக்கு அடித்த நம்பர் என்ன பண்ணாங்க, 938 அப்படிங்கிற நம்பர் அடித்தாங்க. இதை வந்து நமக்கு 938ங்கிறது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் ஆடினாங்க. சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ட்ரா நம்பர் என்ன வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரே நமக்கு ரொம்ப வித்தியாசமான நம்பராக தான் இருந்துச்சு. 045 அப்படின்னு நம்பர் 045 045 வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. நீங்கள் அதுக்கு கவனமாக பார்த்துங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கணக்கில் பெண்டிங் நம்பர் எது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொடுத்ததுலேயே நம்ம என்ன சொன்னோம்னா, நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போதில் நம்ம வந்து குறிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏன்னா 10 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. அது கனெக்ட் பண்ணி 0 அதாவது 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காலையில் கூட நம்ம தான் சொல்லியிருந்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் நம்ம ஏ போர்டு நேற்றே சொல்லிட்டோம், 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், மாற்றம் இல்லை. நம்ம கூட தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வர 8ஆம் நம்பருக்கு இருந்தால் 4ஆம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மெத்தட் தான் இங்கேயும் 8க்கு 4ங்கிறது நம்ம நேற்றே சொன்னால் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், 100% வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி நமக்கு வந்துச்சு. 4ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் 7 அல்லது 2ங்க ரெண்டாம் நம்பர் எடுக்கிறது எடுங்க. சி போர்டில் 9க்கு 2 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். கண்டிப்பாக அது மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு. பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் இருக்குன்னா, இது காரூணிய இது உங்களுக்கு ஸ்ரீசக்தி இல்லையா? ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சூப்பரான நம்பர் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். சி போர்டில் இது தாண்டி வர நம்பர் வராது. நாளைக்கு 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் வேணுங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்கலாம். சரியா? இப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்ன தான் வரும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 045. சரியா? 045. அது போக போன வாரம் நமக்கு ஆடினாங்களா, போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் ஆடி இருப்பாங்கல்ல, போன வாரம் ஆடின நம்பர் என்ன ஆடினாங்க? எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 938. சரிங்களா? அந்த 938 938. சரிங்களா? இதுவும் கணக்கு வச்சுக்குவோம். அடுத்து நமக்கு இன்றைக்கி வந்து 494 இல்லையா? அப்போ 4 4 நம்பர் 9 நம்பர். இப்போ இந்த ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி இருக்குது. போன வாரம் நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கிறதையும் பார்த்துருவோம். 498 இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க, அதே தான் நம்ம 93ங்கிறத அப்படி நம்ம திரும்ப 93 கொடுத்தாங்க. பட் அந்த மாதிரி திரும்ப மேட்ச் ஆகுமா அப்படின்னா ஆமாம், எனக்கு ஒரு சில நம்பர்கள் அதே மாதிரியே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து ஒரு சில நம்பர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் நாளைக்கு ஆட்டம் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. 4 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு திரும்பவும் ஒரு ரிட்டர்ன் 4 நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், அதில் மாற்றம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான். நான் திரும்ப ஒரு 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். சரிங்க, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி 4 0 அடுத்து நான் 2. சரிங்களா, இதே கணக்கு தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு 0 45, 4 நம்பர் 0 இருக்குது. அடுத்து வந்து 938, அதுக்கப்புறம் வந்து 494, இதுலேயும் 4 4 2 4 இருக்குது. இப்போ இங்கே ஒரு 4, அப்போ வந்து மொத்தமாக 4 4 4 நம்பர் வந்துருச்சு. கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது மேட்ச் பண்ணால் கூட திரும்ப 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனி, எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணுவாங்க. போன வாரமே நம்ம என்ன சொன்னோம், 94 அடித்தாங்க. 94 வந்து நமக்கு அழகாக வச்சு விட்டு போயிட்டாங்க. 94 938ன்னு வச்சு விட்டு போயிட்டாங்க. அதிலே 9 4 9 3ங்கிற நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சு. அப்போது இப்போ மறுபடியும் 2 நாளாக நம்பர் கிடச்சதுனால இன்றைக்கி மறுபடியும் அதே மாதிரி கிடைக்குமான்னா இங்கே மாதிரி இருக்குது 0 45ன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் நமக்கு 4 நம்பர் 5 நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு மறுபடியும் நமக்கு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர் பேஸாகவும் நான் கொஞ்சம் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் நாளைக்கு ஆடுவாங்க, அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி தவிர வேறு யாருமே எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையே. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், வேறு யார் எடுத்திருக்காங்க? எடுத்தாங்க ஒரே ஒரு கம்பெனிக்காரங்க எடுத்தாங்க, தனலட்சுமி எடுத்தாங்க. தனலட்சுமிக்கு முன்னாடி யார் எடுத்தாங்க? ஆமாம், தனலட்சுமி எடுத்தாங்க. காருண்யா ப்ளஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தனலட்சுமி எடுத்தாங்க. வேறு யார் எடுத்தாங்க? வேறு யாரும் எடுக்கவே இல்லையே. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அவங்க எடுத்தால் இதுக்குள்ளே தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுக்கிற ஒரே கம்பெனிக்காரவங்க எஸ்எஸ் கம்பெனிக்காரங்க, அவங்களும் விட்டாச்சுன்னா வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால தான் நாளைக்கு அந்த சுமையை வந்து அவங்க தலையில் வைக்கிறோம். கண்டிப்பாக அவங்க எடுப்பாங்க. ஏதாவது ஒரு நம்பராக எடுக்கணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா 3ஆம் நம்பர் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங் இருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து 90 நாள் ஆச்சு, 92 93 நாளைக்கு மேலே ஆச்சுன்னு வச்சுங்க. அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து ஒரு 25 நாள் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க, பரவாயில்ல ஓரளவுக்கு. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குன்னா ஒரு சி போர்டில் வந்து ஒரு 16 17 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் எனக்கு இப்போதைக்கு இருக்க தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் எடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் 3ஆம் நம்பர் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்போம் நாளைக்கு. நான் கொஞ்சம் எதிர்பார்ப்பு 3ஆம் நம்பர் மேலே இருக்கா அப்படின்னா இல்லை, வேறு மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் பார்ப்போமே, 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வரல, வேறு பக்கம் தான் வருது. பட் உங்கள் கணக்கில் இருந்து எடுங்க. நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், எனக்கு எப்படி சுற்றினாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 6ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. சரிங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ 5ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. 4க்கு 5 நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏங்க திடீர்னு சம்மந்தமே இல்லாத நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்டால் எனக்கு அப்படி தான் காமிக்குது. நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வந்து வரணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நம்ம 845 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நான் கொண்டு வரேன். உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் தான் ரொம்ப திரும்ப திரும்ப காமிச்சது. உங்களுக்கு இது இருக்கா அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு அதில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு 5ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, நிறைய டைம் வச்சுக்கிறாங்க பாருங்கள். 4க்கு 5 நிறைய டைம் வச்சுக்கிறாங்க. அது மாதிரி திடீர்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளான கணக்குங்க. இப்போ வந்து இன்றைக்கி 9ஆம் நம்பர் வந்திருக்கு. அந்த 9ஆம் நம்பருக்கு இப்போ 0 வந்து நமக்கு பாருங்கள், காலையிலே சொன்ன பாருங்கள், 10 நாள் ஆயிடுச்சு. 10 நாளாக நமக்கு 2ஆம் நம்பர் வராமல் இருக்குது. இந்த 10 நாள் 2ஆம் நம்பர் கூட எடுத்து நம்ம சி போர்டில் வைப்பாங்கன்னு சொல்லி வாய்முள்ள வச்சுட்டாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், மறுபடியும் இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான கணக்குகள்லாம் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் கொடுத்துரும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னால் இல்லை, கிடையவே கிடையாது. ஏன்னா ட்ரா நம்பர்லேயும் உங்களுக்கு 5ஆம் நம்பர் வந்துருச்சு, ட்ரையல் நம்பர்லேயும் 5ஆம் நம்பர் வந்துருச்சு, 045 ட்ரையல் நம்பர்லேயும் வந்துருச்சு. இந்த ட்ரையல் நம்பர்லேயும் வந்ததுனால நமக்கு அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற இருக்குது. கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ப்ளஸ் இல்லைன்னா இன்னொரு நம்பர் இருக்குது. இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொண்டு வரும், 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது. என்னென்னு தெரியல. நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தயவுசெய்து சொல்கிறேன், 2ஆம் நம்பர் யாராவது வேணும்னா நீங்கள் நாளைக்கு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா இன்றைக்கே 2ஆம் நம்பர் வந்துச்சு, நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு 5 ஒரு நம்பர் தள்ளி ஆடுவாங்க. அப்படி ஆடினா கூட வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் அசால்ட்டாக உட்கார நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு 9 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காருது. அது என்னன்னு தெரியல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த 009ன்னு கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி மறுபடியும் நமக்கு இங்கே 2 0 2 0 9ன்னு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு 9 நம்பர் மேலே அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது எனக்கு, அதனால தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மெத்தட் அதே பேட்டர்னில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு நம்பர் இருக்குது. அது என்னென்னா பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப அசால்ட்டாக உட்காரலாம் அப்படின்னு நினச்சா 6ஆம் நம்பர் உட்காரலாம். என்ன காரணம்னா இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது, 0 6ன்னு இருக்குது. அது மாதிரி வந்து உட்காந்தா கூட நமக்கு 6ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 0க்கு 6ங்கிறது என்றைக்குமே பெனிஃபிட்டான நம்பர். நான் உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்குறேன். ஏன்னா 0க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக உட்காரும். ஏன்னா உங்களுக்கு 0 வந்துச்சுனாவே 9 6ங்கிறது ரொம்ப அசால்ட்டாக உட்காரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க பாருங்கள். இங்கேயும் கொடுத்துருக்கேன், 0க்கு 9 உட்காந்துருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 0க்கு 9 உட்காந்துருக்கு பாருங்கள். 9க்கு 0 உட்காந்துருக்கா, 0க்கு 9, அவ்வளோதான். அது மாதிரி நச்சுன்னு உட்காந்துரும். அது மாதிரி உட்காந்தா கூட நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் அசால்ட்டாக உட்காந்துக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரி, நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எஸ்எஸ் கம்பெனி நீங்கள் ரொம்ப பெரிய அளவில் யோசிக்கவே வேணாம். நீங்கள் எதிர்பார்க்குற நம்பருக்குள்ளேயே ஆடிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன் நான். சரியா? நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் திங்க் பண்ண வேணாம். அவங்க டக்குன்னு ட்ரா நம்பர் கூட வச்சு விட்டு போயிடுவாங்க. அப்படியே ட்ரையல் நம்பர் வச்சு விட்டு போயிடுவாங்க. அவங்க ஓல்டு ரிசல்ட் ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். மற்ற கம்பெனிக்காரங்க மாதிரி பெரிய அளவில் யோசிச்சுலாம் அவங்க ஆடவே மாட்டாங்க. அதனால சொல்கிறேன். சரியா? இதுக்குள்ளேயான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்குள்ளேயே மேட்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்ஃபார்மாக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். சரியா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு நாளைக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். சி போர்டில் வந்து எனக்கு 8 2 ரெண்டுமே ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம், விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் மேட்ச் ஆகுது. சரி, அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பரையும் நம்ம அதை மிஸ் பண்ணக்கூடாது. 4ஆம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் வந்து எனக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு 2க்கு 4, 2ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் தான். பட் அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு அதிகமான மேட்ச் ஆயிரும். சரி, அதனால தான் சொல்கிறேன். இருக்குதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக நான் என்ன கொடுக்குறேன்னா, நாளைக்கு பக்காவாக அடிக்கிற மாதிரி நம்பர் என்ன கொடுக்குறேன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். இருங்க ஒரு நிமிஷம். இந்த இதில் வந்து இன்னொரு ப்ளஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து எனக்கு இந்த ட்ராவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த 3ஆம் நம்பர் கூட கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன், விட்டுருக்கலாம். அது போக நம்ம இதில் என்ன எதிர்பார்க்குறோன்னா அதிகமாக வந்து நமக்கு விழுந்தால் ஃபஸ்ட்டு நமக்கு 6ஆம் நம்பரை நான் எதிர்பார்க்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்கு. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2 நம்பருக்குமான பெனிஃபிட் தான் நாளைக்கு இருக்குது. ஏன்னா மொத்தமாக 402க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆல்டர்னேட் நம்பரில் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 8 6ங்கிற 2 நம்பர் ரொம்ப சாதாரணமாக வந்துடும். ஏன்னா இங்கே 4க்கு 6ன்னு கொடுத்தா கூட இங்கே 8க்கு 2ன்னு கொடு, 2க்கு 8ன்னு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்தா கூட நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது போக நமக்கு 0க்கு 8ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 6க்கு 8. எப்படி பார்த்தாலுமே இந்த 2 நம்பருமே நாளைக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இது ஆடியே ஆகணுங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இருக்குதான்னு பாருங்கள். இதை தாண்டி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இருக்கா, இதை தாண்டினா தான் 5ஆம் நம்பர், அது போய் 2ஆம் நம்பர். சரியா? ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்கணும்? 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நாளைக்கு. இது இல்லைன்னா 4 நம்பர், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே எனக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுங்க, ரொம்ப சூப்பராக வரும். இதில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. 8ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் மிஸ் பண்ணாதீங்க. தெளிவாக நான் சொல்லிட்டேன். 8ஆம் நம்பர் நீங்கள் எது வருதோ இல்லையோ 6 8 2 இந்த 2 நம்பருமே இந்த 3 நம்பருமே அசால்ட்டாக உட்காரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 4 நம்பர் வராதுன்னு மட்டும் ஒதுக்கிறாதீங்க. அதனால தான் 4 நம்பர் தனியாக வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.